வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீட்டில் பார்த்தீங்கன்னா poornam kolukattai ரெடி பண்ணிக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. மாவை ஒரு அரைப்படி அளவுக்கு கழுவி காய ஊற வச்சு மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு ஓட்டை நல்லா நைஸாக எடுத்துக்கின்னு மாவை அவிச்சிக்க வேண்டியதான். அப்படியே ஒரு முக்கால் வேக்காட்டில். பூரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், தேங்காய் பூ, வெல்லம், அப்புறம் எள், மல்லாட்டை பயிர் இதெல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கின்னு லைட்டாக எள்ளும் மல்லாட்டை பயிரும் வறுத்துக்குங்க. வறுத்துக்கின்னு அப்படியே பூரணத்தை ரெடி பண்ணிக்கங்க. மாவை அவிச்சு ஒரு முக்கால் வேக்காடுக்கு இல்லை அரை வேக்காடு அவிச்சு எடுத்துன்னு அப்படியே மாவை பிசைஞ்சிருங்க. அப்படியே பபுள்ஸ் இல்லாமல் உடச்சி விட்டு அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கங்க. ஆறின உடனே மிதமான சூட்டில் தண்ணி, குளிர் தண்ணீர், அந்த சுடு தண்ணி ஊற்றக்கூடாது, இது குளிர் தண்ணீரை ஊற்றணும். நைஸாக தட்டிக்கின்னு பூரணத்தை சென்டரில் வச்சு நம்ம தட்டிக்கலாம். இதை வந்து உப்பு, அது தேவைக்கான உப்பு, தண்ணி தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்க வேண்டியதான். மாவை கொஞ்சம் லைட்டாக நீங்கள் வச்சு பார்த்தா தெரியும் நாக்கில். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது poornam kolukattai இன்னும் நான் நிறையா இதுலேயே நிறைய டிஃப்ரெண்ட்லாம் இருக்குது. மோதகம் சொல்லுவாங்க, மோதகம் விநாயகருக்குலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மோதகம், உண்டை, நிறையா ஐட்டம் இதில் ரெடி பண்ணலாம். பருப்பு போட்டு செய்யலாம். நாங்கள் எள் மல்லாட்டை பருப்பு போட்டு செய்கிறோம். பாருங்கள், சென்டரில் வச்சுட்டு நம்ம அப்படியே ரெண்டு பக்கமும் துணியை அப்படியே மடித்து விட்டுக்க வேண்டியது தான். மடித்து விட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இட்லி சுடுவோம் இல்லையா நைட்டில், அந்த பாத்திரத்தில் அப்படியே வச்சு அவிச்சிக்க வேண்டியதான். ஒரு 20 நிமிஷம் அவிச்சுனா போதும். இது அதை பார்த்தோன்னா விநாயகர் அதிகமாக செய்வாங்க இந்த இது. நம்ம வாரத்தில் ஒரு நாள், இப்போது இல்லை மாதத்தில் ஒரு நாள் நான் இதை எப்படியாவது செஞ்சுருவோம். இதை பார்த்தீங்கன்னா அதிகமாக ரெண்டு தடவை மாதத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை செய்வாங்க. கொஞ்சம் இது வேலைப்பட அதிகம். அரிசி கழுவிட்டு ஊற வச்சு அரைச்சி இதெல்லாம் கொஞ்சம் இது நம்ம வீட்டில் இருந்தோம், அதெல்லாம் ரெடி பண்ணி இன்றைக்கி செஞ்சாச்சு. நைட்டு டிஃபன் நம்மளுக்கு வீட்டில் இது தான். ஸோ பாருங்கள், அப்படியே வேக்காடை ஆவி வருது பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டாலும் யாருக்குன்னா ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. நம்ம பாருங்கள், பயங்கரமாக சுட்டுது, கையில் எடுத்து வச்சுருந்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே, பாய், எல்லாருக்கும் நன்றி. Thank you for வாட்சிங். நன்றி நன்றி நன்றி.